அன்பு நண்பர்களே, வெயில் காலம் வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம ஊர்களில் வந்து அம்மை நோய் வந்து பரவலாக காணப்படும். ஆனால் நம்மளோட இந்திய வீடுகளில் வந்து இந்த அம்மை நோய் வந்துருச்சு அப்படின்னா தெய்வ குத்தம் ஆயிடுச்சு, மாரியாத்தா உக்கிரமாக வந்து விட்டா அப்படின்னு சொல்லி வீடு முழுக்க வேப்பிலையை சுற்றி கட்டிட்டு மஞ்சள் தெளிப்பதும், அப்புறம் அம்மை வந்தவங்களை வந்து தனியாக படுக்க வைக்கிறதும், இது வந்து நம்ம வந்து அதிகமாக நம்ம வீடுங்களில் வந்து பார்த்துருப்போம். ஆனால் இந்த அம்மை நோய் இது வந்து உண்மையாலேயே தெய்வ குத்தம் அதுவா இல்லை எதனால் வருது அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம ஒரு மருத்துவர் வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அம்மை நோய்ன்றது வந்து ஒரு வைரஸ் தொற்று தான். இது வந்து காற்றின் மூலமாகவோ அல்லது ஒருத்தவங்களுக்கு பாதிக்கப்பட்டு இருக்குது அப்படின்னா அவங்களோட பொருட்களை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதாலேயோ இது வந்து வேகமாக வந்து மற்றவங்களுக்கு வந்து பரவும். இது வந்து அதிகபட்சமாக ஒருத்தவங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா 5 முதல் 7 நாட்கள் வரை நீடிக்கும். இது வந்து கிட்டத்தட்ட கொரோனா தொற்று மாதிரி தான் அப்படின்னு மருத்துவர் வந்து விளக்கம் சொல்கிறாங்க. நம் முன்னோர்கள் வந்து இதை மாரியாத்தா என சொல்லிவிட்டு சிகிச்சைகள் அளிப்பதற்கு பின்பு மருத்துவம் சார்ந்த அறிவியலும் உள்ளது. இன்று நாம் கொரோனா பரவுது, மாஸ்க் அணியணும், தனிமைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ சொன்னாலும் நம்ம வந்து கேட்கறதில்ல. ஆனால் கடவுள் மீதான பயமும் பக்தியும் அவர்களை கட்டுப்படுத்தும். அப்படித்தான் முன்னோர்கள் இந்த நோயின் பரவலை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு கடவுள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு மூட நம்பிக்கையை வந்து மக்கள் மீது திணித்ததுனால தான் இன்னி வரைக்கும் இதை வந்து அம்மை நோய் வந்துட்டாலே ரொம்ப வந்து கவனமாக வந்து பார்த்துக்கிறாங்க. இதுவும் கிட்டத்தட்ட கொரோனா மாதிரி தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இந்த அம்மை நோய் வந்துட்டால் நம்ம வந்து தனிமையாக இருக்கணும், அது மற்றவங்களுக்கு வந்து அவங்களோட உடைமைகளை யூஸ் பண்ணுறதாலேயோ இல்லை காற்றின் மூலமாகவோ பரவும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து இதுக்கு வந்து வேப்பிலை வந்து யூஸ் பண்ணுவாங்க. அம்மை நோய் ஒருத்தவங்களுக்கு வந்துடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து வேப்பிலையை வச்சு உடம்பு ஃபுல்லாக வந்து அப்படியே வீசிக்கிட்டு தடவிட்டே இருப்பாங்க. இது வந்து எதனால் பார்த்தீங்கன்னா அம்மை இந்த வேப்பிலை வந்து ஒரு ஆன்டிசெப்டிக் பண்பு கொண்டது. அதனால் வந்து இது வந்து அந்த அம்மை நோய் வந்தவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த கட்டி வந்து உடையிறதுக்கு வந்து யூஸ் பண்ணுது. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் அப்படின்றது வந்து ஒரு கிருமி நாசினி. இதை வந்து நம்ம வீடு ஃபுல்லாக தெளிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த அம்மை நோய் வந்து எதனால் வெயில் காலங்களில் தான் அதிகமாக வந்து பரவும். இது வந்து பார்த்திங்கன்னா உடம்பு ஃபுல்லாக நமக்கு சிறு சிறு கொப்பளங்கள் அந்த மாதிரி சொல்லி வர ஆரம்பிக்குது. வர ஆரம்பித்து சில பேருக்கு வந்து காய்ச்சல் போன்றவையும் ஏற்படும். இது வந்து பார்த்திங்கன்னா வந்துச்சுன்னா உடல் வலி வந்து அதிகமாக இருக்கும் நமக்கு.
அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அதிகபட்சமாக வந்து காய்ச்சல் வந்து 3 நாட்கள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய்ச்சல் வந்து விடாமல் கண்டினியூ ஆகிட்டே இருக்குது, அது 3 நாளைக்கு மேலே இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக வந்து மருத்துவ சிகிச்சை வந்து இதுக்கு வந்து தேவைப்படும். மருத்துவரை ஆலோசனைப்படி மாத்திரை எதனா சாப்பிட்டா வந்து வீட்டு வைத்தியமும் சேர்ந்து வந்து பின்பற்றினா சரியாயிரும். அதாவது அந்த 3 நாளைக்கு மேலே காய்ச்சல் இருக்குது அப்படின்னா கட்டாயம் நம்ம வந்து மருத்துவரை வந்து அணுகணும். இந்த அம்மை நோய் வராமல் எப்படி நம்ம வந்து தடுக்கலாம்? குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வெளியிலேருந்து வீட்டுக்கு உள்ளே வரும் பொழுது கண்டிப்பாக வந்து கை கால்களை வந்து நல்லா வந்து கழுவணும். நம்ம வந்து யூஸ் பண்ண ஆடைகளை வந்து உடனே வந்து வீட்டுக்கு வந்தவொடனே வந்து மாற்றிடணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து குளிக்கிறது நல்லது. அப்புறம் பார்த்திங்கன்னா மாஸ்க்கு, சானிடைசர் வந்து பயன்படுத்தலாம். மருத்துவர்களோட ஆலோசனை பெற்று பூஸ்டர் தடுப்பூசி வந்து போட்டுக்கலாம். மேக்ஸிமம் அதான் அந்த 3 நாளைக்கு மேலே காய்ச்சல் விடாமல் இருந்தால் மட்டும் இந்த பூஸ்டர் தடுப்பூசி எதனா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக வந்து வெயில் நேரத்தில் வந்து வெளியில் செல்லாமல் இருக்கணும். காரமான உணவுகளை வந்து கட்டாயம் வந்து சாப்பிடக்கூடாது வெயில் டைமில். இது வந்து நம்மளோட செரிமானத்தை வந்து குறைக்கும். அதுக்கு பதிலாக வந்து அதிகமாக லிக்விட் ஐட்டம்ஸ் வந்து குடிக்கணும். தண்ணி, ஜூஸு, அப்புறம் நீர்ச்சத்து நிறைந்த காய், அந்த ஜூஸ்கள், அதை வந்து பழங்கள், அப்புறம் கீரைகள் அதிகமாக சாப்பிட்லாம். இறைச்சி உணவை வந்து நம்ம முடிஞ்சளவு வந்து இந்த வெயில் காலங்களில் வந்து தவிர்க்கலாம். நம்ம உடம்புல வந்து நீர்ச்சத்து குறையாமல் இருக்கணும். அதனால் வந்து நம்ம வந்து தண்ணீர் வந்து அதிகமாக பருகணும். முடிஞ்ச அளவு நம்ம அம்மை நோய் பாதிக்கப்பட்டவங்க அவங்கள்ட்ட இருந்து நம்ம வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது நல்லது. அவங்களோட உடைமைகளை வந்து நம்ம நல்ல கிருமி நாசினி கொண்டு வந்து தனியாக வந்து துவைக்கணும். இதன் மூலயமாவே வந்து நம்ம வந்து முடிஞ்ச அளவு வந்து அம்மை நோய் வந்து மற்றவங்களுக்கு பரவாமல் தடுக்கலாம். அப்புறம் இந்த மேலே கூறிய சொன்னோம்ல, வெயிலில் போகிறத தவிர்க்கணும், நீர் நிறைந்த உணவு அதிகமாக எடுத்துக்கணும். அப்புறம் வந்து அதிகமாக காய்ச்சல் இருக்குன்னா நம்ம வந்து டாக்டரை பார்க்குறது நல்லது. வெளியே போயிட்டு வந்தோடனே கை கால்களை வந்து கட்டாயம் கழுவணும். இது எல்லாமே நம்ம வந்து ஃபாலோ பண்ணால் அப்படின்னாலே நமக்கு வந்து இந்த அம்மை நோயிலேருந்து நம்மளையும் பாதுகாத்துக்கலாம், நம்ம குடும்பத்தையும் வந்து பாதுகாத்துக்கலாம். ஓகே, இதுதான் வந்து அம்மை நோயை பற்றின ஒரு சிறிய விளக்கம் வந்து ஒரு மருத்துவருக்குரியதை வந்து இந்த சேனலில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். மேலும் பல தகவல்களை அறிய இந்த Thagaval Pettagam சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.